வணக்கம் நண்பர்களே. நான் ஏதோ ஒரு வதந்தியை கிளப்பதற்கோ அல்லது யார் மீதும் அவதூறு பரப்புவதற்கோ இந்த செய்தியை போடவில்லை. ஒரு முக்கியமான செய்தி தான். செய்திக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க. சகோதர யுத்தம், நிழல் யுத்தம் எப்படி வேண்டுமானாலும் நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். ஆனால் அது ஆரம்பித்து விட்டது. காரணம், அந்த கட்சியினுடைய தலைவர், தற்போதைய தலைவர் செய்த ஒரு மாபெரும் பிழை, மாபெரும் பிழை. தான் நினைப்பவரைத்தான் இந்த கட்சி தலைமைக்கு கொண்டு வர வேண்டும், தான் நினைப்பவரைத்தான் முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்க வேண்டும், தான் நினைப்பவரைத்தான் அமைச்சர்களாக்க வேண்டும் என்று தொடர்ந்து ஒரு அரச மனப்பாங்கோடு, ஒரு ஜனநாயக மனப்பாங்கில்லை, ஒரு அரசனுடைய மனப்பாங்கோடு செயல்படுகிற காரணத்தினால் அவர் நிழல் யுத்தத்தை அவராகவே உருவாக்கிவிட்டார். அந்த சகோதர யுத்தத்தை அவரே உருவாக்கிவிட்டார். இப்பொழுது பாதிக்கப்பட்டவர்கள் ஒன்றும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க மாட்டார்கள். எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் அந்த கட்சியின் வளர்ச்சிக்கான பாடுபட்டவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. சிலர் பலன் பெற்றிருப்பார்கள், சிலர் அந்த பலனை அடையாமல் இன்னும் காத்து கொண்டிருப்பார்கள். ஒரு தலைமுறையாக காத்திருப்பவர்கள் கூட இருப்பார்கள். எந்த கட்சியாக இருந்தாலும் இருப்பாங்க. ஒரு தலைமுறை கூட அவங்க அனுபவிச்சிருக்க மாட்டாங்க. ஆனாலும் நம்பிக்கையோடு காத்திருப்பாங்க. பலனுக்காக மட்டுமல்ல, தங்களுடைய விசுவாசம் உண்மை, தாங்கள் நம்புகிற விசுவாசம் உண்மை, நாம் விசுவாசிக்கிற அந்த கட்சி நமக்கு நிச்சயம் ஒரு நாள் பலன் கொடுக்கும், கட்சி கொடுக்கறது இல்லையோ நம்மளுடைய விசுவாசம் பலன் கொடுக்கும் அப்படின்னு நம்புகிற அந்த தலைமுறை இன்னும் இருக்கும். அவர்கள் யாராவது ஒருவர் எனக்காக நீங்கள் ஆதரவாக நில்லுங்கள் என்று சொன்னாலும் அவர்கள் பின்னால் போய்விடுவார்கள். அதே கட்சிக்குள்ள தான், வேறு கட்சிக்கு இல்லை. கொஞ்சம் வெளிப்படையாக பேச முடியாது, ஏனென்றால் இது ஒரு கட்சியின் தனிப்பட்ட பிரச்சனை. ஆனாலும் ஏன் பேசுகிறோம் என்றால், இவர்கள்தான் நம்மளை ஆட்சி செய்ய வர இருக்கிறார்கள். தனிநபருடைய நேர்மை இல்லை, கண்ணியம் இல்லை, குறுகிய மனப்பான்மை, அரவணைத்து செல்லும் எந்த திறனும் இல்லை, தலைமை பண்பு இல்லை. ஆனால் எல்லாம் நமக்கே இருக்க வேண்டும், எல்லாம் நம் வாரிசுகளுக்கே கிடைக்க வேண்டும் என்று நினைப்பது எப்பேற்பட்ட அயோக்கியத்தனம். இதைத்தான் ஒரு கட்சி செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் சகோதர நலன் யுத்தம் ஆரம்பமாகிவிட்டது. இவர்களுடைய யுத்தத்தினால் அந்த கட்சி பலம் இழந்து தேர்தலில் தோற்றுப்போகும் அபாயம் இருக்கிறது. ஆனால் அப்படியெல்லாம் செய்ய விடாமல் காப்பாற்றுவதற்கு ஒருவர் முயல்கிறார். தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கோங்க.